ஓடிடுவான். இப்பவே என்ன, ஐயோ அவருக்கு குறைஞ்சிரும், அவர் விஜய் வர்றதுனால அவருக்கு குறைஞ்சு போயிடும், அவர் ஒண்ணுமே இல்லாம போயிடுவாரு. ஏன் எதுக்கு பயம் காட்டுறான்னு தெரியுமில? ஐயோ அப்படியா, அப்ப கட்சி கலைஞ்சிருமா, அப்ப ஏதாவது ஒரு கட்சியில கூட்டணி போயிடுவோம்.
இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சை இங்கிலே 10 ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. 2026 புரட்சி தலைவர் புரட்சி தலைவி நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழத்து தலைவர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். 4வது இடம் கூட கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 4வது இடம் கூட.
என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அனைவரும் தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். எடப்பாடியை காலி செய்வதற்கு அண்ணாமலை வேலை செய்கிறார். எடப்பாடியை காலி செய்கின்ற வேலையை அண்ணாமலை செய்கிறார் என்பதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்படுகின்ற செய்தி. ஒரு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்றவர் எடப்பாடி தான். என்டிஏ கூட்டணியே எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக செயல்படுபவர் நயினார் நாகேந்திரன். ஆனால் நயினார் நாகேந்திரன் அவருடைய பேச்சே தமிழ்நாட்டில் இருக்கல. ஆனால் அண்ணாமலையை பற்றின பேச்சு தான் பரபரப்பாக இருக்குது. இதற்கு மிக முக்கியமான காரணமாக எது சொல்லப்படுகிறது அப்படின்னா இந்த காணொலியை பாருங்க.
இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்துல கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தேன். ஹையஸ்ட் பிட்டராக எடப்பாடி பழனிசாமி, மீடியம் பிட்டராக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர், லோவஸ்ட் பிட்டராக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர். என்ன பிட்டிங்க? எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல அந்த பிட்டிங் முறை. அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சை இங்கிலே 10 ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. 2026 புரட்சி தலைவர் புரட்சி தலைவி நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழத்து தலைவர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். 4வது இடம் கூட கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 4வது இடம் கூட.
பாத்தீங்களா? இப்படிப்பட்ட அண்ணாமலை எப்படி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்கு இவர் வேலை செய்வார் அப்படிங்கிற ஒரு கேள்வி தமிழ்நாட்டில் பல பேரால் கேட்கப்படுகிறது. அண்ணாமலை பாஜகவினுடைய தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்படுவதற்கு மிக முக்கிய காரணம் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடம் நாங்கள் கூட்டணியில் இணையணும் அப்படின்னா அண்ணாமலை தலைவராக இருக்கக்கூடாது, அண்ணாமலை தலைவராக இருந்தா நாங்க கூட்டணியில இணைய வாய்ப்பில்லை அப்படின்னு அமித்ஷா கிட்ட டிமாண்டு வைத்ததால தான் அண்ணாமலையை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு நயினாரை தலைவராக ஆக்கினார் அமித்ஷா. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில அமித்ஷா அவர்களே அழைத்து அண்ணாமலையை களத்தில் இறங்கி தேர்தல் பணியை பாருங்கள் என்று அமித்ஷா அவர்கள் அண்ணாமலைக்கு கட்டளை இட்டிருந்தாலும் கூட செய்வாரா அண்ணாமலை, தேர்தல் பணியை செய்வாரா அண்ணாமலை என்ற ஒரு கேள்வி எல்லார்கிட்டையும் இருக்கு. ஏன்னா என்னை பழி தீர்த்த எடப்பாடிய முதலமைச்சர் ஆவதற்கு நான் வேலை செய்யணுமா களத்தில் என்ற ஒரு கேள்வி அண்ணாமலை கிட்ட இருக்கும் இல்லையா? ஆனால் அதை உள்ளே வைத்துக் கொண்டு வெளியே இவர் தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார் அண்ணாமலை அப்படின்னு மிக முக்கியமான பத்திரிகையாளர் பேசுறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் ரஜினியை போய் சந்திச்சார். ரஜினியை சந்தித்ததின் நோக்கம் என்ன? அண்ணாமலை தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவராக இருந்த பொழுது ரஜினியை போய் சந்திக்கல. ஆனால் இப்பொழுது பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலை இல்லை, பிஜேபியில எந்த பொறுப்புலையும் அண்ணாமலை இல்லை. ஆனால் இப்பொழுது அண்ணாமலை ரஜினியை போய் சந்திக்கிறார், டிடிவி தினகரனை போய் சந்திக்கிறார், செங்கோட்டையனை போய் சந்திக்கிறார். வெகு விரைவில் சசிகலாவை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுவெல்லாம் எதனால் நடக்கிறது? அமித்ஷா தான் இவர்களையெல்லாம் சந்தித்து அதிமுகவோடு இணைக்க அண்ணாமலைக்கு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறாரா என்ற கேள்வி இருந்தாலும் அதை செய்வதற்கு அண்ணாமலை ஒருபோதும் முன்வர மாட்டார் அப்படிங்கிறத முக்கியமான சில பத்திரிகையாளர்கள் முன்வைக்கிறாங்க. எடப்பாடி ஒரு தற்குறி என்று பேசிய அண்ணாமலை எப்படி எடப்பாடியை முதல்வர் ஆக்குவார் அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. அதற்கு தகுந்தாற் போலதான் பிஜேபி அதிமுக கூட்டணியை பலவீனப்படுத்தி திமுகவை வெற்றி பெறச் செய்வதற்கான அத்தனை வேலைகளையும் அண்ணாமலை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு மிக முக்கியமான பத்திரிகையாளர்கள் பேசுறதை நம்மால கேட்க முடியுது. பத்திரிகையாளர் மணி பகிரங்கமாகவே சொல்லுகிறார், அண்ணாமலை திமுகவை வெற்றி பெறச் செய்வதற்கு என்டிஏ கூட்டணியை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு மணி அவர்கள் சொல்றார். அண்ணாமலையினுடைய செயல்பாடும் அப்படித்தான் தெரிகிறது. சமீபத்தில் சேலம் மாவட்டத்தில் அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு ரசிகர் மன்றத்தை ஓபன் பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு திரைப்பட நடிகர் இல்லை, ஆனால் அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு ரசிகர் மன்றம், அதுவும் சேலம் மாவட்டத்தில் முதல் ரசிகர் மன்றம் சேலம் மாவட்டத்தில் துவங்கி இருக்காங்க அண்ணாமலைக்கு. இதுவெல்லாம் எதற்கு நடக்குது அப்படின்னா, எடப்பாடியை பலவீனப்படுத்துவதற்காக அண்ணாமலை இப்படிப்பட்ட முயற்சியை செய்கிறார், முயற்சியை மேற்கொள்ளுகிறார் அப்படின்னு பகிரங்கமாகவே அனைவராலும் பேசப்படுகிறது. பாஜக கூட்டணியை தமிழ்நாட்டில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும், அந்த கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்றால் அண்ணாமலையினுடைய பிரச்சாரம் களத்தில் இருக்கும். ஆனால் அந்த கூட்டணியை பலப்படுத்துவதோ அந்த கூட்டணியை வெற்றி பெறச் செய்வதோ அண்ணாமலையினுடைய நோக்கம் அல்ல. அண்ணாமலை அவர்களினுடைய இலக்கே டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ், செங்கோட்டையன் இப்படி அதிமுகவில் பிரிந்திருக்கின்ற அனைவரையுமே அதிமுகவிற்கு எதிராக திருப்பி எடப்பாடியை தோற்கடிக்க வேலை பார்க்கிறார் அப்படின்னு பகிரங்கமான குற்றச்சாட்டு அண்ணாமலையின் மீது வைக்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவதற்கு பல முனைகள்ல கூர்த்தீட்டப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி 2026 தப்பிப்பதே மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்துல திமுக காங்கிரஸ், அதன் பிறகு திமுக அதிமுக, அதன் பிறகு திமுக அதிமுக, அதன் பிறகு திமுக அதிமுக, இப்படிதான் மாறி மாறி இருந்தது. ஒரு சில காலகட்டத்தில் அதிமுக திமுகவிற்கு மாற்றாக பல இயக்கங்கள் வந்த போதும் கூட, ஆனால் அவர்களோடு போட்டி போடுகின்ற அளவுக்கு தனிப்பெரும்பான்மை இல்லாத ஒரு சூழல் தொடர்ந்து இருக்குது தமிழ்நாட்டில். 2026 தேர்தலில் அப்படி இல்லை. களம் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் வேறுபட்டு நிற்கிறது. 4 முனை போட்டி என்பது உறுதியாகி இருக்கிறது. ஏற்கனவே திமுக அதிமுக, நாம் தமிழர், விஜய் என்று களம் மாறி இருக்கிறது. ஆனால் இந்த கூட்டணி ஒருவேளை இந்த 4 முனை போட்டியில மூன்றாவது இடத்தில் இருக்கின்ற இயக்கம் இரண்டாவது இடத்திற்கோ அல்லது முதல் இடத்திற்கோ தாவுகின்ற நிலை வந்த தமிழ்நாட்டில் அதிமுக திமுக என்ற இரண்டு கட்சிகள்ல ஒரு கட்சி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும். அதற்கான வாய்ப்புகள் 2026 தேர்தலில் இருக்கு.
1.1ல இருந்து 8.2 வந்த 2.2 வந்த கட்சி இந்த தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஏதாவது சொல்லுங்க. எல்லாம் செத்து போயிடும், கலைஞ்சு ஓடிடுவான். இப்பவே என்ன, ஐயோ அவருக்கு குறைஞ்சிரும், அவர் விஜய் வர்றதுனால அவருக்கு குறைஞ்சு போயிடும், அவர் ஒண்ணுமே இல்லாம போயிடுவாரு. ஏன் எதுக்கு பயம் காட்டுறான்னு தெரியுமில? ஐயோ அப்படியா, அப்ப கட்சி கலைஞ்சிருமா, அப்ப ஏதாவது ஒரு கட்சியில கூட்டணி போயிடுவோம். டேய் செத்து சாம்பனாலாம் ஆனா ஒழிய நாங்கள் தனியாக தான் போவோம். சும்மா போட்டு அது கூட்டணி போயிடும், கூட்டணி போயிடும், அது ஒன்றும் இல்லாமல் போயிடும், போயிட்டு போகுது, போயிட்டு போயிடுது. இந்த ஊடகங்கள் ஏதாவது எனக்கு வாக்கு குறைஞ்சிரும்னு சொன்னது, இந்த தேர்தல் அவருக்கு கூடும், இந்த தேர்தல் அவருக்கு கூடும். தம்பி, ஒரு தொலைக்காட்சி தேர்தல் ஓட்டு பதிவு நாளைக்கு நடக்க போது, நாளை மறுநாள் இன்னைக்கு சொல்லுது அவருக்கு நான் 5 விழுக்காடு போடுவாங்கன்னு, 4 விழுக்காடு போடுவாங்கன்னு சொல்லுது. அப்புறம் தேர்தல் முடிஞ்சு எக்ஸிட் போல்னு ஒன்று சொல்லுது, இல்லை 5 விழுக்காங்க 5 விழுக்காடு வருது அவருக்குன்னு சொல்லுது. தேர்தலை வாக்கு என்றால் 8.22 வருது. என்ன ஒன் நேர்மை கிழிக்குதுங்க? என்ன பண்ணுறது? நாகரிகங்கிறது விட்டேன், இல்லைன்னா வா கோர்ட்டுக்குன்னா என்ன பண்ணுவேன் நீ? தேவை இது வந்து கருத்தாளர்கள் சும்மா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம பாட்டுக்கு வேலையை செஞ்சுட்டு போகணும். தம்பி, நான் மக்களுக்கானவன், என் வெற்றியின் தோல்வி என் மக்களுக்கானது, அதை அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஆனா அதை எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் முறியடிக்க போகிறார்கள் என்பதுதான் தமிழக அரசியலில் இருக்கிற பல மில்லியன் டாலர் கேள்வி. ஏன்னா விஜயினுடைய அரசியல் இப்பொழுது நகர்ந்து கொண்டிருப்பதை பார்த்தால் மிகப்பெரிய கோடிகளை கொண்டு வந்து கொட்டுவதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு வியூகத்தை வகுத்து கொண்டிருப்பவர்கள் அப்படிப்பட்டவர்கள்.
ஆதவ் அர்ஜுனெல்லாம் பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம். அவர் திட்டவட்டமாக திமுக கூட்டணியை தோற்கடிப்பதற்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார். அண்ணாமலை பார்த்து கொண்டிருக்கின்ற வேலை டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன், சசிகலா இவர்கள் எல்லோரையும் விஜயின் பக்கம் திருப்புவதற்கு வேலை செய்கிறார் அண்ணாமலை அப்படிங்கிறதான் உண்மையான குற்றச்சாட்டு. இவர்களையெல்லாம் விஜயின் பக்கம் திருப்பினால் அதிமுகவினுடைய வாக்கு சிதறி திமுக சுலபமா வெற்றி பெற்று அதிகாரத்துக்கு வந்துடும். விஜய் ஓரளவுக்கு கணிசமான இடங்களை பெற்று எதிர்கட்சியாக வந்து விடுவார். அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும். இதற்காகத்தான் அண்ணாமலை வேலை பார்க்கிறார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அண்ணாமலையின் மீது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊடகவியலாளர்களும் மிக முக்கியமான பத்திரிகையாளர்களும் அண்ணாமலையின் மீது இதை மிகப்பெரிய குற்றச்சாட்டாக வைக்கிறார்கள். இதற்கு அண்ணாமலை என்ன பதில் சொல்ல போகிறார்? பாஜக அண்ணாமலையை எப்படி கையாளப் போகிறது? 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை எப்படி செயல்பட இருக்கிறார்? தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கும் சக்தியாக அண்ணாமலை மாறப்போகிறாரா? இதற்கு இடையில சீமான் அவர்களும் செல்வ பெருந்தகை அவர்களும் சந்தித்திருக்கின்ற சந்திப்பு என்பது தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. திமுக கூட்டணியில் இருக்கின்ற காங்கிரஸ் கட்சி கூட்டணியை விட்டு விலகுவதற்காக விஜய் கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாக இத்தனை நாட்களாக ஒரு தகவல் இருக்கு. காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களே மேடையில் பகிரங்கமாக வெளிப்படுத்தினார்கள், எங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் கூட்டணியை விட்டு விலகி விஜய் கட்சிக்கு சென்று விடுவோம் என்று பகிரங்கமாகவே காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் மேடையில் பேசுனதை நம்ம பார்த்தோம். ஆனால் செல்வ பெருந்தகையும் சீமானவர்களும் சந்தித்திருப்பது தமிழக அரசியல்ல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. இது எந்த நேரத்தில் யார் வேண்டுமென்றாலும் எங்கு வேண்டுமென்றாலும் கூட்டணி மாற்றுவார்கள். அது அரசியல்ல சகஜமாக அரங்கேறும். 2026 சட்டமன்ற தேர்தலில் இப்படி ஒரு வாய்ப்பு மாறுமோ? சீமானுடைய அணி வலுப்பெறுமோ? எடப்பாடியை பலவீனப்படுத்தி அதிமுகவை முற்றிலுமாக ஒழிப்பதற்கு அமித்ஷா அவர்கள் திட்டம் போடுகிறாரோ அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் ஒருவேளை உண்மையாக்கப்படுமோ? அப்படி உண்மையானால் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக நட்டாற்றில் நிற்கின்ற நிலை எடப்பாடிக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் அரசியலில் எதுவும் சாத்தியமே. எடப்பாடியையும் நாம் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. பல ஆண்டுகள் சட்டமன்றத்தில் பணியாற்றியவர், 4 ஆண்டுகள் முதலமைச்சராக பணியாற்றியவர், அவருக்கும் பல அரசியல் சூழ்ச்சிகள் தெரியும். ஆகையால எது வேண்டுமென்றாலும் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.